Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பாலித்தீன் கவர்ஸ் யூஸ் பண்ணி எப்படி செடி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பாலித்தீன் கவர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி. இப்போது இது நான் எடுத்திருக்கிறது பாலித்தீன் கவர் பேக் தான். ஓரளவுக்கு பெரிய பேக்காக, ஓரளவுக்கு உங்களுக்கு மளிகை சாமான் வாங்குற மாதிரி இந்த மாதிரி பெரிய பேக்காக கிடச்சதுன்னா ஒரு ஒரு மண் கலவைக்கு ரெண்டு பேக் எடுத்துக்குங்க. ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு அந்த பேக்கை வந்து உள்புறமாக மடித்து விட்டுக்குங்க. பாருங்கள் பாருங்கள் இந்த இதை வந்து நான் இப்படி அமுத்தி உள்புறமாக மடித்து விட்டுருக்கேன். இப்படி நம்ம மடித்து விடும்போது நமக்கு வந்து அந்த பையனுடைய அகலம் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். அதே போல் அரிசி வாங்கின பேக்கும் நான் அதே மாதிரியே மடிச்சு விட்டு எடுத்திருக்கேன். இது எவ்வளோ அகலம் கிடைக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம கத்திரி விதையோ இல்லை வெண்டை விதையோ ஏதோ ஒன்று வந்து நடுவில் ஊனி விட்டுட்டு அந்த விதை வந்து பெருசாகி வர்றதுக்குள்ளே நம்ம அதுக்குள்ளார கொத்தமல்லி அல்லது வெந்தயம் ஏதாவது ஒன்று நம்ம போட்டு அந்த க கீரை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதில் இதில் வந்து நமக்கு ரெண்டு லாபமாக இருக்கும். அதனால வந்து நம்ம பெருசாக வந்து உங்களுக்கு பேக் வாங்கணும், தொட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே அலைய வேண்டியதில்லை. இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஆரம்பிக்கும் போது வீட்டு தோட்டத்துக்கு இந்த மாதிரி கவர்ஸ் வச்சு ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி பாலித்தீன் கவர்ஸ் எடுத்து நம்ம மண் போடும்போது கவர் எடுத்து மண் கலவையை நான் நிரப்பியிருக்கேன். மண் கலவை வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எதுவுமே கிடைக்கல, மண்புழு உரத்துலேருந்து எதுவுமே கிடைக்கலங்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற மரங்களுக்கு கீழே இருக்கும் இல்லைங்களா மண், அந்த மண்ணை எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அந்த மண்ணில் வந்து நிறைய தழைச்சத்து மற்ற எல்லா சத்துக்களும் இருக்கும். ஏன்னா மண்ணுடைய மரத்தினுடைய இலைகள் வந்து உதிர்ந்து அது வந்து நிறைய சத்துள்ளதாக மாறி இருக்கும். அந்த மாதிரி மண் எடுத்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ இந்த இதில் வந்து இந்த கவரில் நம்ம தண்ணி வெளியே போகிறதுக்காக, ஏன்னா பாலித்தீன் கவர்ஸில் தண்ணி அதிகமாக நின்றுக்கும். அதிகமாக உங்களுக்கு வந்து ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வந்து செடி வந்து உங்களுக்கு கருகி போயிடும். அதனால இது தண்ணி வெளியே போகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன ஊசி எடுத்து அங்கங்கே ஒரே ஒரு ஓட்டை மட்டும் போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா அதில் வந்து தண்ணி க கசிஞ்சு வெளியே வந்துடும். நீங்கள் மாடியில் இதில் இந்த இது கவர்ஸ் வைக்கணும்னு நினச்சா கீழே ஒரு செங்கல் வச்சு அதுக்கு மேலே இந்த கவர் வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு கவர் எடுக்கிறோமோ அது அளவுக்கு வந்து நம்ம விதையை ஊன்றது ஊனலாம். இப்போ இந்த கவர் எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சி ஓரளவுக்கு நார்மலான கவரு. இந்த கவர்ஸில் வந்து நம்ம வெண்டைக்காய் வைக்கலாம், கொத்தவரங்காய் வைக்கலாம். ரொம்ப பெரிய செடி கத்திரி செடியெல்லாம் இதில் வைக்க முடியாது. கொஞ்சம் பெரிய இந்த மாதிரி ரைஸ் பேக்கில் தான் கத்திரி செடி வைக்கணும். ரொம்ப நாள் ஆகிற செடிகளுக்கு கொஞ்சம் பெரிய பேக்காகவும், ஓரளவுக்கு குறுகிய கால பயிர்களுக்கு இதில் கீரையெல்லாம் போடலாம். எல்லா வகையான கீரையும் நம்ம போடலாம். பாலாக்கீரையிலேருந்து அரைக்கீரையிலேருந்து எல்லா வகையான கீரையும் போடலாம். அதுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி பேக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து நிறைய காசு செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நான் க இது போட்டு வந் வளர்ந்த இது பார்க்கலாம்.
இப்போ இது பாருங்கள், நம்ம பாலித்தீன் கவரில் தான் போட்டிருக்கேன், ரெண்டு கவரில். இது உங்களுக்கு தெரியணுங்கிறக்காக எடுத்து விட்டுருக்கேன். இதில் நான் கத்திரி செடி வச்சுருக்கேன். இந்த கத்திரி செடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இது ஓரளவுக்கு பெரிய பேகு. அதில் வந்து வந்து பூ வச்சிருக்குது. இது வந்து இன்னைக்கு காய் பிடிக்கிற தருணம். இப்போ இது இதே போல் இந்த பக்கம் பப்பாளி செடி வச்சுருக்கேன் பாருங்கள். பப்பாளி பதியம் போட்டு வச்சுருந்தேன். அது வந்து இப்போ எடுத்து நம்ம வெளியே வைக்கிறதுக்காக நான் போட்டு வச்சுருக்கேன். இதே மாதிரி இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணி தான் இது நம்ம போட்டிருக்கேன். இது வந்து சுற்றுச்சூழலுக்கும் வந்து பெருசாக மாசுபாடு இல்லாத ஒரு விஷயம். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.